PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். தேமுதிகவை டென்ஷன் ஏற்படுத்திய எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு எடுக்கக்கூடிய, முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தேமுதிக தள்ளப்பட்டு இருக்கா? தேமுதிக தற்போது வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இணைவதற்கு ஒரு சூழலை அழுத்தம் கொடுக்கக்கூடிய பாஜக அதற்கு அடிபணிவார்களா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு வழங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே அவர் வாக்குறுதி கொடுத்திருந்த அந்த ராஜ்யசபா சீட்டு வந்து நாங்கள் எங்கெங்க சொன்னோம், அப்படி ஒன்றும் சொல்லலையே, அப்படி ஒன்றும் எழுத்துப்பூர்வம் நாங்கள் எங்கேயும் எழுதி கொடுக்கலையே அப்படின்னு அதிரடியான பதிலை கொடுத்ததுனால கடுப்பாகி போன பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பக்கம் தவெக வந்து தேமுதிகவை தவெக கூட்டணியில் இழுப்பதற்கும் பாமகவை தவெக கூட்டணியில் இழுப்பதற்கு கூட பல்வேறு கட்ட வேலைகளில் தீவிரம் காட்டக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அதிமுக சரியான நிலைப்பாட்டில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வரலாம், நாங்கள் தான் தலைமை, விஜய் தான் தலைமை, அதிமுக எங்கள் தலைமை, தவெக தலைமை ஏற்று வரட்டும் அப்படின்னு அவங்க ஒரு மிரட்டல் விடுக்கக்கூடிய வகையில் அவருடைய தொடர்ந்து அறிக்கைகள், அதிமுகவோட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கை, இப்படி பல்வேறு நடவடிக்கைகள், பல்வேறு அழுத்தம், பல்வேறு மிரட்டல்கள் மூலியமாக அதிமுகவை தவெக கூட்டணி இழுப்பதற்கு ஒரு பக்கம் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு, பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டவர்களுடைய அரசியல் வியூக கணக்குகள். திமுகவை எதிர்த்து போட்டியிடணும், திமுகவை வீழ்த்தி ஆட்சி பிடிக்கணும். தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தல், சட்டமன்ற தேர்தலை முதல் தேர்தலை சந்திக்கிறார்கள். இந்த தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கணுங்கிற அளவில் அவங்க வராங்க அப்படின்னா யாரை நம்பி, எந்த கூட்டணியை நம்பி, எந்த கட்சியினுடைய வாக்குகளை நம்பி, இளைஞர்கள் பட்டாளத்தை நம்பி வராங்க அப்படின்னா இளைஞர்கள் பட்டாளம் தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிக அளவில் இருக்குது, அதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. ஆனால் வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கிற அளவில் அந்த வாக்கு சதவீதம் வந்து தவெகவுக்கு வருமா அப்படிங்கிறத தான் மிகப்பெரிய கேள்வி. அவருடைய கணக்கு நாங்கள் முதலமைச்சர் ஆகணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல அவருடைய உரிமை, அவங்க ஜனநாயக கடமை, அதை அவங்க செய்வாங்க தமிழக வெற்றி கழகம். ஆனால் கூட்டணிங்கிற வருகிற பொழுது மெகா கூட்டணிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்தால் மட்டும்தான் எந்த கட்சியும் வருகிற சட்டமன்ற தேர்தலில், கடந்த கால பல தேர்தல்கள் கூட்டணி நிலைப்பாட்டோடு தான் அனைத்து கட்சிகளும் தேர்தலை சந்தித்திருக்கிறது. அதே போல இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் இது ஒரு மெகா கூட்டணி இருந்தால் மட்டும்தான் ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் இடத்தை பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இப்போ இருக்குது. திமுகவிலிருந்து சில கட்சிகள் பிளவு ஏற்பட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழக வெற்றி கழகம் எதிர்பார்க்கிறார்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் அரசியல் வட்டாரத்தில் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகனுடைய நிலைப்பாடு இரட்டை இலை சின்னமும் தாமரை சின்னமும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. அதற்குண்டான அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய சீனியர்கள் மத்தியில் SP Velumani, Sengottaiyan, Thangamani உள்ளிட்டவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இப்படியே கட்சியை விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி வேறு எங்கேயோ தவறான நடவடிக்கைகள், தவறான வழியில் செல்றாரு. அவரை வந்து நம்ம தடுத்து நிறுத்தி மடைமாற்றி ஒரு நல்ல பாதையில் கொண்டு வரணும்னா நம்ம வந்து களத்தில் இறங்கணும் அப்படிங்கிறதுல 3 பேரும் மிகப்பெரிய அளவில் ஸ்கெட்ச் போடுறாங்க. SP Velumani, Sengottaiyan, Thangamani உள்ளிட்டவர்கள். இந்த சூழலில் பாஜகவுடன் இணக்கமான உறவுகளை ஏற்படுத்தி அதிமுகவை மீண்டும் பாஜக கூட்டணிகளை இழுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தேர்தலை சந்திக்கக்கூடிய அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி கொண்டு போவதற்குண்டான வியூகங்களும் பல்வேறு கட்டத்தில் நடக்குது. அதிமுகவிலிருந்து பல ஆஃபர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்தாங்க. 45 சீட்டு வேணுமா, 50 சீட்டு வேணுமா, தேர்தல் மொத்த செலவுகளை ஏற்றுக்கிறோம், உங்களுக்கு என்ன துணை முதலமைச்சர் பொறுப்பு வேணுமான்னு பல்வேறு ஆஃபர்களை அள்ளி கொடுத்தாங்க அதிமுக தமிழக வெற்றி கழகத்திற்கு. நீங்கள் என்னங்க அள்ளி கொடுக்கறது, நாங்கள் தனியாக நிற்கிறோங்கிற அளவில் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். அது தவறில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகள், நான் தான் தலைமை, நான் தான் தலைமைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், இன்னொரு பக்கம் அதிமுக தலைமை வேறு வேறாக இருந்து செயல்பட்டாங்கன்னா நிச்சயமாக அது வந்து தனித்து நிற்கக்கூடிய சூழலாகத்தான் உருவாகக்கூடும். இந்த தனித்து நிற்கக்கூடிய சூழல் உருவானால் திமுக பலமாக இருக்கிறது, அவருடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற அளவில் தான் இருக்கும். இவர்களுடைய தனித்தன்மை, அதாவது தனியாக நிற்கணும், தவெக தனியாக தலைமையில் இருக்கணும், அதிமுக தலைமை தனியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எங்களை நம்பி கூட்டணிக்கு வாங்க அப்படின்னா அப்போ இவர்களை நம்பி எந்த கட்சி கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இவர்கள் யாரை வெற்றி பெற செய்வதற்காக இவர்கள் தனியாக தனித்துவமாக நான் தான் தலைமைன்னு தவெக சொல்கிறதும், நான் தான் தலைமை எங்களுக்கு நம்பி வாங்கன்னு அதிமுக சொல்கிறதும், இவர்களுடைய நிலைப்பாடு யாரை வெற்றி பெற செய்வதற்காக இவங்களுடைய அஜெண்டா இருக்கிறது அப்படின்னு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியான ஒரு கேள்விகள் பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. சமூக வலைதளங்களில் இன்னொரு பார்வையும் இருக்கிறது. அதிமுக நினைத்தால், அதாவது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி நினைத்தால் தான் பாஜகவுடன் கூட்டணி, இல்லை என்றால் தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பதிலும் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் முன்வைக்கிறாங்க. அரசியல் நிலைப்பாட்டினுடைய சூழலும் அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி அதிமுக போகுங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் கூட அதிமுகவை தன் பக்கம் இழுத்து வர வேண்டும் அப்படிங்கிறதுல ஆதவ் அர்ஜுனா மிகப்பெரிய பிளான் போடுறாங்க. தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய தலைமையேற்று அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வருவதற்கு பல்வேறு வியூகங்களை வகுக்கிறாங்க. என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.